வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் 77. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக பகை அச்சம் நீங்கும். பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிர் ஆவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வாராகி என்றே செய்ரவி நான்மறை சேர்த்திரு நாமங்கள் செப்புவரே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, கொடியவர்களுக்கு அச்சம் தரும் வடிவை உடையவளே பைரவி, ஐந்து தொழில்கள் உடையவளே பஞ்சமி, பாசமும் அங்குசமும் ஏந்தியவளே பாசாங்குசை, ஐவகை மலர் அம்புகளை உடைய பஞ்சபாணி, வஞ்சகரின் உயிரை மாய்த்து அவர்கள் இரத்தத்தை குடிக்கின்ற மேலான சண்டி மகாகாளி, ஒளி வீசும் கலை பொருந்திய வைரவி, சூரிய சந்திர மண்டலத்திலுள்ளோர்களுக்கு மண்டலி, சூலத்தை உடைய சூலி, உலகளந்த வாராகி என்றெல்லாம் அடியார் பல்வேறு நாமங்களை சொல்லி வணங்குவர். குற்றமற்ற வேதங்களிலும் நின் திருநாமங்கள் இவ்வாறு கூறப்படுகின்றன. அதையே அடியார்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி வாழ்த்தி வணங்கி வழிபடுகின்றனர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.